G Cinema presents, இது சினிமா 360. நான் உங்கள் விஜய் டாமினிக். jailer 2 நம்ம நெல்சன் இயக்கத்தில் இந்த படத்தோட சீக்வல் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட அந்த படம் வரப்போகுது, அதான் உண்மை. ஆனால் அந்த படத்தை பற்றின அப்டேட், ஒரு டைட்டில் டீசரோ இல்லைனா அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டோ ஒரு கேஸ்ட் அண்ட் குரூவோ ஆர்எல்ஸ் வந்து ஒரு மேக்கிங் வீடியோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம தலைவர் பர்த்டே அன்னைக்கு விடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் அன்னைக்கு அதை விடல. கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள்கான ஒரு ப்ரொமோ தான் விட்டாங்க. சரி, எதுக்கு jailer 2வோட அப்டேட் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நிறையா விஷயங்கள் உள்ளேருந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அனிருத் ஒரு பக்கம் அவரோட சேலரியை ஏற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம தலைவர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால அவரும் கொஞ்சம் வந்து கால்ஷீட் டிலே ஆகுது. இது மட்டும் இல்லாமல் அந்த ஆதித்யா ராமில் ஷெட்டு போட்டப்பவே வந்து மழையெல்லாம் பெஞ்சதுனால அந்த ப்ரொமோ ஷூட் அங்கே எடுக்க முடியல. ஆக மொத்தம் jailer 2 டேக் ஆஃப் ஆகிறது வந்து உறுதி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சன் பிக்சர்ஸ் உள்ள வந்து இந்த அக்ரிமெண்ட்டில் நிறைய விஷயங்களை பேசணும், பயங்கர கார்பரேட்டடாக பண்ணணும்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த jailer 2க்கான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவில், அதாவது இந்த படத்தோட டீமில் புதுசாக ஒரு ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க இணைஞ்சிருக்காங்க. அது ஆக்டர் கிடையாது, ஆக்ட்ரஸ். யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் படத்தோட ஹீரோயினான ஸ்ரீநிதி அவர்கள் தான். அதாவது கேஜிஎஃப் படத்தில் ரீனாவா பண்ணியிருப்பாங்களா, யாஷ் அவர்களுக்கு மனைவியாக பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்களா. பட் என்ன ரோலில் தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா jailer பார்ட் 1ல் அவங்களுக்கு மருமகளாக வந்து அந்த ஒரு ஆக்ட்ரஸையே பயங்கரமாக அந்த நேரத்தில் ட்ரெண்ட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் ஃபேன் ஆகிட்டோம்னு சொல்லி எல்லாம் ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணி கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த jailer 2 படத்தில் இவங்க இணைஞ்சிருக்கிறது எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ரீனா அவர்கள் வந்து கேஜிஎஃப் அப்படிங்கிற ரெண்டு பார்ட்லேயுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபிலிம் இன் கன்னடா இண்டஸ்ட்ரியில். அப்போ ரெண்டு ஹிட்டான படத்தில் நடிச்சுட்டு மூணாவது இங்கே வராங்க. இதுவும் கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த படம் எதோட கதைக்களமாக இருக்க போகுது? ஒருவேளை வந்து அந்த விநாயகன் சாகும்போது சொல்லிட்டு போவார்ல, இது என்னோட நிற்காத jailer, எனக்கு பின்னாடி பெரிய நெட்ஒர்க்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட பொண்ணாக இருப்பாங்களா, இல்லைன்னா அந்த படம் ஏதாவது ஒரு யூனிவர்ஸோட போய் கனெக்ட் ஆகுமாங்கிற பல டாக்ஸ் உள்ளே போயிட்டு இருக்கு. சரி, நம்ம வந்து பேச்சாகவே பேசிகிட்டு இருக்கோமே, இந்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த படம் 2025 மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. கூலி படம் முடிஞ்ச உடனே நம்ம ரஜினி அவர்கள் கொஞ்ச நாள் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன பயணம் ஒன்று போயிட்டு, ஆன்மீக பயணம் ஒன்று போயிட்டு வந்துட்டு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் jailer 2 பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது இந்த ஆக்ட்ரஸோட ஜாயினிங். ரீசெண்ட் டேஸாக பேசும் பொருளாக இருக்கக்கூடிய இயக்குநர்களில் மிக முக்கியமானவர் நம்ம atlee அவர்கள். ஒரு பக்கம் வந்து நம்ம தமிழகம் சார்ந்த நிறையா பேர், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலே atlee அவர்கள் சப்போர்ட் பண்ணி நிறையா வீடியோ போட்டோம். அண்மையில் மும்பையில் அவர் பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரியான ஒரு இன்டர்வியூலாம் நடந்தது. atlee ஏன் அப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி நிறையா ஸ்பீக்லாம் இருந்தது. அது நானும் சுபைர் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவாகவே மேக் பண்ணி போட்டிருப்போம். அப்படியே atlee ரீசெண்ட் டேஸாக பயங்கர பேசும் பொருளாக இருக்கார். காரணம் என்ன, இப்போ எதுக்கு atlee எல்லாம் பேசுகிறாங்க? அதான் jawan படம் வந்து இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா, jawan படம் ஒரு பக்கம் தாறுமாறான வசூல் கொடுத்து அட்லினா யாரா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குற இடத்துக்கு அவர் போயிட்டார். இப்போ அவர் வந்து திரும்ப எல்லா இடத்துலையும் உட்காரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேபி ஜான் அப்படிங்கிற படத்துக்கான ப்ரொமோஷன் தான். தமிழில் மிகப்பெரிய ஹிட்டான அட்லியோட அந்த ஃபிலிமோகிராஃபி லிஸ்ட்டில் நம்ம எடுக்கவே முடியாத ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரி. அந்த படத்தை அப்படியே ஹிந்தியில் ரீமேக் பண்ணி எடுக்கிறாங்க. வருண் தவான் அப்படிங்கிறவர் நடிக்கிறார், கீர்த்தி சுரேஷில் அதில் ஹீரோயினாகவும் நடிக்கிறாங்க. இப்படியா பண்ணப்பட்ட அந்த படம் வந்து ஹிந்தியில் ஆக பெரும் வசூலாகும்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இங்கே வந்து தமிழில் ஆகா ஓகோன்னு சக்ஸஸ் ஆன ஒரு படம் கண்டிப்பாக வந்து ஹிந்தியில் ரொம்ப ஹிட் ஆகும், பயங்கரமான வசூல் கொடுக்கும். இரண்டாவது படமே அதிபயங்கரமான வசூலாக இருக்க போகும் நினச்சிட்டு இருக்கப்ப பேபி ஜான் வந்து கொஞ்சம் வசூலில் கொஞ்சம் பின்தங்கி போகிறதா ஒரு கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அஃபிஷியலாக அது உண்மைதான். முதல் நாள் பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் நாள் 11 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 3.90 கோடி தான், கிட்டத்தட்ட 4 கோடி தான். அப்போ 2 நாள் எடுத்துக்கிட்டீங்கனாலே 15 கோடி தான். அப்போ என்னடா அது அப்படிங்கிற மாதிரியான வாயை பிளந்துக்கிட்டு ரொம்ப ஆச்சரியத்தில் இருக்காங்களாம். நல்ல படம், நல்ல விதமாக தான் ரீமேக் பண்ணி போட்டிருக்கோம், எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆடிங்ஸும் கிடையாது. சொல்லப்போனால் அதிகமான எஃபெக்ட்ஸ் போட்டிருக்கோம், எஃபோர்ட் இல்லை எஃபெக்ட் நிறையா போட்டிருக்கோம், உள்ள நிறையா எலமெண்ட்ஸ் ஹிந்தி சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி பாலிவுட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அப்புறம் அந்த படம் ஓடலை அப்படிங்கிற மாதிரியான ஷாக்கில் இருக்காங்க. டே பை டே வந்து புக்கிங் ஸ்லாட்ஸ்லாம் குறைஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்படியே போனால் பேபி ஜான் ஹிந்தியில் கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும், அதாவது நஷ்டத்தை கொடுத்துரும். இது அட்லிக்கு இன்னும் கொஞ்சம் அவப்பெயர்களை கொடுக்கும். அவர் கான்ஃபிடென்ட்டாக வேறு அந்த லாஸ்ட் இன்டர்வியூவில் பேசினார், அவர் கான்ஃபிடென்ட்டாக உடைக்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி அது மாறிடும். அப்படி இல்லை, atlee அவர்கள் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசினதுனால தமிழகத்துலேருந்து இவ்வளோ கண்டனங்கள் எழுந்ததுனால தான் அந்த படத்தை வந்து வேணும்னு அடிக்கிறாங்களோ அப்படிங்கிற பல கருத்துக்களும் பல கேள்விகளும் ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு atlee அவர்கள் அங்கே பேபி ஜான் பண்ணது எப்படி இருக்குது? அவர் ஹிந்தியில் போய் சக்ஸஸ்ஃபுல்லான டேரக்டராக இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் தமிழ் சினிமாலேருந்து இங்கே ஓடக்கூடிய படங்களை எடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லிருங்க. அண்ணனையும் தம்பியையும் நம்பி நடுத்தரில் நிற்கிறாரா ஞானவேல் ராஜா அப்படின்னு நான் சொல்லலை. நான் அந்த சினிமா நியூஸ் எடுக்கிறப்ப ஒரு டைட்டில் ஒன்று இருந்தது, என்னடா அண்ணனையும் தம்பியையும் நம்பி நடு ரோட்டில் நிற்கிறாரா ஞானவேல் ராஜா, அப்போ அந்த அண்ணன் தம்பி யார் அப்படிங்கிற நமக்கே தெரியும். நான் கிளிக் பண்ணி உள்ளே போய் படித்தப்ப அதில் ஒரு பெரிய நியூஸ் எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, kanguva படம் 350 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 70 கோடியும் வெளிநாடுகளில் ஒரு 30 கோடி, ஆக மொத்தம் 100 கோடி தான் வசூல் ரீதியாக கிடைச்சது. இன்னொரு பக்கம் அதுக்கான சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அப்படி இப்படின்னு பட்டி டிங்கரிங் பார்த்து சேல் பண்ணாலே 140 கோடி ரூபாய் அந்த படத்துக்கு நட்டம். சரி, இந்த படத்துக்கு நட்டம் ஒரு பக்கம், அந்த படத்துக்கான ட்ரோல்ஸ், அதிக அளவிலான ட்ரோல்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் kanguva வந்ததுக்கப்புறமா இனிமேல் வந்து படங்களை விமர்சனமே பண்ணக்கூடாது முதல் 3 நாளைக்குன்னு சொன்னதுக்கப்புறமா இன்னும் பெரும் எதிர்ப்பு கிளம்புனது சூர்யாவுக்கு. அண்மையில் வணங்கான் படம் அந்த இசை வெளியீட்டு விழாவில் நம்ம பார்த்துருப்போம். சூர்யா அவர்களோட லுக்கெலாம் பார்க்குறப்ப மனுஷன் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக உடஞ்சி போன ஒரு விஷயத்த அவர் அப்பியரன்ஸில் நமக்கு தெரியும். அப்போ நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நடிகர் ஏதோ தவறான கதைக்களத்தை சூஸ் பண்ணுறதுனால நம்ம இந்த அளவு போட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுறோங்கிற மாதிரியான மூமெண்ட்டை கொடுத்தாரு. சரி, ஓகே, இப்போ kanguva படம் ஒரு பக்கம் நட்டமாயிடுச்சு. இதனால ஞானவேல் ராஜா என்ன பண்ண போறாரு? அவர் நிறைய இடத்துல வாயை விட்டார். 2000 கோடி வரும், 3000 கோடி வரும், இந்த பாசை பத்திரமா வச்சுக்கோங்க, டிசம்பரில் ஒரு சக்ஸஸ் மீட் நடத்துவோங்கிற பல வார்த்தைகளை விட்டார். அதுக்கு பசங்களும் நம்ம பசங்களும் ட்ரோல் பண்ணி அடிச்சுட்டு விட்டாங்க. அது ஒரு பக்கம் போகுது. திரும்பவும் என்ன தம்பியால் சிக்கல், கார்த்தியால் என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் vaa vaaathiyare அப்படிங்கிற ஒரு படத்தை ஸ்டுடியோ கிரீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிபுரியாக வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட நான் பார்த்தே ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது இது கிட்டத்தட்ட 150 நாள், இது வரைக்குமே 150 நாட்கள் இந்த படத்துக்கான படப்பிடிப்பு நடந்திருக்கு. ஆனாலும் இன்னும் படப்பிடிப்பு முடியலை. ஆனால் இதை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதா இந்த படத்தோட டீம் ஒரு பக்கம் பிளான்ல இருந்திருக்காங்க. சரி, பொங்கலில் ரிலீஸ் பண்ணோன்னா கார்த்திகன் ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, இந்த படத்தோட கதையும் நல்லா இருக்குது, ஏதோ கொஞ்சம் இதில் எக்ஸ்ட்ரா லாபங்கள் வந்தால் இருக்கிற பிரச்சனையில கொஞ்சம் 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 கொடுத்துட்டு நம்ம அமைதியாக நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறப்ப இந்த படத்துக்கான படப்பிடிப்பே இன்னும் முடியலை.
அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா. பொங்கலுக்கே அவ்வளோ நாட்கள் இல்லையே, பொங்கல் என்ன ஒரு 15 நாள் வரப்போகுது. இதுக்கு நடுவில் இவங்க அந்த படத்தை பண்ணி அதுக்கப்புறமா அதுக்கான போஸ்ட் ஒர்க் பண்ணி எப்படி அந்த படத்தை வெளியிடுறதுங்கிற ஒரு பெரிய சிக்கலில் இருக்காங்க. ஆஃப்டர் பொங்கல் விட்டால் எல்லாரும் அப்போ தான் கடன் வாங்கியிருப்போம், வட்டிக்கு வாங்கியிருப்போம், எல்லாத்தையுமே பொங்கலுக்கு செலவு பண்ணிட்டு திரும்ப ஊருக்கு இங்கே சென்னைக்கு வந்துட்டு இல்லைனா அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஓடிட்டு இருப்பாங்களே தவிர யாரும் படத்துக்கு போக மாட்டாங்க. இவ்வளோ கால்குலேஷன் பண்ண ஞானவேல் ராஜாக்கு அது ரொம்ப மண்டையை கடிச்சிருக்கு. ஐயோ நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம், ஒரு பக்கம் kanguva அடியாகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பக்கம் இந்த படத்தையும் ஹையராக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தான் இருந்திருக்கு. இதில் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vaa vaaathiyare ரிலீஸ் பண்ணுறதுல இன்னொரு சிக்கலும் இருக்குது. இந்த vaa vaaathiyar ஒருவேளை பொங்கலுக்கு முன்னாடியே ரெடியானா கூட kanguvaவால் நட்டமடைஞ்ச விநியோகஸ்தர்கள் எல்லாமே ஞானவேல் ராஜா கிட்ட பணம் கேட்பாங்க. நீங்கள் பணம் கொடுத்தா தான் இந்த படத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோன்ற ஒரு விஷயத்தை கேட்பாங்களே. அப்போ அங்கேயும் ஞானவேல் ராஜா லாக் ஆவார். எதுவுமே பண்ண முடியாமல் kanguvaவால் நான் பெரிய லாக் ஆனேன், சரி இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா இதுலேயும் இவ்வளோ பெரிய லாக் இருக்குது, எடுத்தாலும் எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியாத நிறையா குழப்பங்களா ஞானவேல் ராஜா இருக்கிறதா ஒரு மிகப்பெரிய மேகசின் வந்து எழுதியிருந்தாங்க. இதை பார்க்குறப்ப எதுக்கு ஞானவேல் ராஜா ஒரு நல்ல கதை எடுத்து பண்ணுங்க, 350 கோடி ரூபாய்க்கு இங்கே எவ்வளோ படங்கள் பண்ணலாமே, எதுக்கு இப்படி ஒரு படம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருந்தது. ஓடிடியில் பார்த்துட்டு படம் ஆகா ஓவருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. பட் படம் ஆவரேஜ் அப்படிங்கிற நம்ம எல்லாருமே ஒத்துக்கணும். ஓவராலாக ஞானவேல் ராஜா அவர்கள் செய்தது தவறா, இல்லை அப்படிப்பட்ட ஒரு கதையை சூர்யா அவர்கள் தேர்ந்தெடுத்தது தவறா? கார்த்திக் எப்போதுமே கொடுத்த கால் ஷீட்டை பர்ஃபெக்டாக நடிச்சு முடிக்கிற மனுஷன் இந்த vaa vaaathiyare இவ்வளோ லாங்காக இழுத்து இடிக்கிறதுக்கான நேரம் என்னப்பா, யார் மேலே தவறுகள் இருக்கும், இது யாருக்கான போராத நேரம் நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஸோ இன்னைக்கு 360யோட லாஸ்ட்டான ஒரு விஷயம், ஒரு ஒன்லைனில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கே வந்து நிப்பாட்டியிருக்க பார்த்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று நம்ம டாக்டர் படத்தில் இருக்கும். அது மாதிரி தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒரு காலத்தில் எப்படிப்பட்ட சீரியலாக இருந்தது தெரியுமா? ஒரு அண்ணன் தம்பி இருக்கிற வீட்டில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஓடாமலே இருக்காது. டிஆர்பி எப்பயுமே பிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சீரியல். நம்ம விஜய் சித்து அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா கூட கொஞ்ச நாள் சீரியல் அடி வாங்கினா திரும்ப கம்பேக் கொடுத்து வந்தது. ஸோ முல்லைன்ற கேரக்டரில் 2-3 பேர் ரிப்ளேஸ் ஆனாலுமே அந்த சீரியல் படுபட்டே கிளப்பிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணா அவர்களுக்கு பேரா ஒருத்தவங்க அவங்க பேர் கூட மறந்து போயிடுச்சு. ஸோ அந்த பேர் மாறினப்போ கூட உள்ள வந்து அதே காம்போ இன்னும் பயங்கரமாக பட்டையை கிளப்பிச்சு. அப்படியா பாண்டியன் ஸ்டோர்ஸ் எந்த ஒரு விதத்துலையுமே வந்து தொய்வே விழுகாமல் எப்படி சொல்கிறது பயங்கரமாக போயிட்டு இருந்த ஒரு சீரியலுங்க. ஜீவாவோட போர்ஷன் ஒரு பக்கம் நல்லா போகும், மீனாவோட கதை நல்லா போகும், ஒரு பக்கம் அவங்க அண்ணியோட கதை நல்லா போகும், மூர்த்தியோட கதை நல்லா போகும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணா வந்து அது சம்மந்தமே இல்லாம நிறையா பண்ணுவாப்புல, அது கொஞ்சம் நல்லா போகும். கதிர் முல்லை இவங்க காம்போ நல்லா போகும். இவங்க இல்லைன்னா அந்த கடையை காட்டி ஓட்டுவாங்க. இப்படி பல விஷயம் இருக்கும் அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில். சும்மா சும்மா சண்டையை போடுவாங்க, சும்மா சும்மா ஒன்று சேருவாங்க, பாத்ரூம் கட்டுவாங்க, வீடு கட்டுவாங்க. ஆக மொத்தம் அந்த சீரியலை பார்த்தாலே ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த சீரியல் அந்த சீசன் 1 இருக்க வரையும் விஜய் டிவியோட டிஆர்பின்றது எங்கேயோ இருந்தது. ஆனால் இப்போ அண்மை காலங்களாக வரக்கூடிய விஜய் டிவி சீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்கக்கூடிய சீரியலை அப்படியே தழுவி எடுக்கிறானுங்க. என்ன ஃபேஸ் தான் வேறு வேறு, காஸ்டியூம்ஸு, பின்னாடி இருக்க வீடு, அந்த அட்மாஸ்பியர்ஸு, மேக்கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹிந்தியில் இருக்கக்கூடிய சீரியல்ஸ். அது நமக்கு எல்லா இடத்துலையும் செட் ஆகாதுல்ல. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தென்றல், கோலங்கள், நாதஸ்வரம் சொல்லி 2000, 3000, 4000 எபிசோட்ஸ் ஒன்று சீரியல்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டேட் இது. இங்கே நீங்கள் கொண்டு வந்து 100, 150 எபிசோடு ஓடக்கூடிய சீரியல்ஸ் எல்லாம் ஓட்டினா எப்படி ஓடும் அப்படின்ற பட்சத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு எதுக்கிட்ட எவ்வளோ முட்டு கொடுத்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு சோகமான செய்தி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த வாரம் 51வது வாரம், இந்த வருடத்தில் 51வது வாரத்தில் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்குங்க.
என்னடா சொல்கிறா அப்படின்னு கேட்டால், ஆமாம் வேறு என்ன சொல்கிறது, 10வது இடத்துல இருக்குது. அப்போ மொதல் 5 இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த one and only God father நம்ம சன் டிவி அவர்கள் தான். இந்த சொல்லுவாங்களே, ஏய் நான் ஆண்டடா அப்படின்னு சொல்லுவார். யார்? நம்ம ஜெயம் ரவி அகிலன் அப்படிங்கிற படத்தில் நான் ஆண்ட அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த டைலாக் வந்து இந்த இடத்துல சன் டிவி சொன்னால் சூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாதஸ்வரம், கோலங்கள், தென்றல், அரசி, சித்தி, அப்படி அண்ணாமலைன்ற பல சீரியல் அவங்க கொடுத்தவங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கி மிகப்பெரிய காட்ஃபாதர். நடுவில் கொஞ்சம் இந்த ரியாலிட்டி ஷோ விஜய் டிவியை பார்த்து பண்ணுறோம்னு சொல்லி கொஞ்சம் கெட்டு போய் கொஞ்சம் அடி வாங்கி தெரிஞ்சாங்க. இன்றைக்கி திரும்பவும் சீரியலை கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணுன்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறாங்க சீரியலில். எதிர்நீச்சல் அவங்களுக்கு மிகப்பெரிய கம்பேக் அமைஞ்சுது. அப்படியாப்பட்ட ஒரு சீரியலுக்குனாலே சன் டிவி தான். சன் டிவி சீரியல் பார்த்து அழுகுறான் அப்படிங்கிற அடைமொழி கொடுக்குற அளவு இருந்துச்சுல, அது திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நான் சொல்கிறேன், முதல் 5 இடத்துல சன் டிவி தான் இருக்குது. அந்த 5 சீரியல் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ நம்பர் 1 பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே, நம்பர் 2 3 முடிச்சு, நம்பர் 3 பார்த்தீங்கன்னா கயல், நம்பர் 4 மருமகள், நம்பர் 5 ராமாயணம். இந்த முதல் 5 இடத்துல டிஆர்பியில் இந்த 51வது வாரத்தில் சன் டிவி சீரியல்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறமா மிக்ஸ்டாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல அன்னம், 7வது இடத்துல சிறகடிக்க ஆசை, 8வது இடத்துல பாக்கியலட்சுமி, 9வது இடத்துல ரஞ்சினி, 10வது இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ். எங்கே இருந்த பாண்டியன் ஸ்டோர்ஸை எங்கடா கொண்டாந்து இழுத்து விட்றீங்க? 10வது இடத்துலன்னா அட்லீஸ்ட் ஒரு 6வது இடத்துல, ஒரு 5வது இடத்துல, ஒரு டாப் 5க்குள்ளே இறக்கி விட்டுருக்கலாம்ல. அப்படியாப்பட்ட சோக மயத்தில் தான் இப்போ விஜய் டிவி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளிலேருந்து அந்த டீம் மீடியா மேசன்ஸ் பிரிஞ்சு டாப்பு குக்கு டூப்பு குக்குன்னு அங்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டாங்க. சூப்பர் சிங்கர் இருக்கிற இடமே தெரில. உள்ள மணிமேகலை பிரியங்கா அந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறமா நிறைய பேர் ரியாலிட்டி ஷோஸ் பார்க்குறது இல்லை. உள்ளே இருக்கிற நிறையா காமெடி பண்ணக்கூடியலாம் நம்ம விரும்பி பார்க்கக்கூடிய ஆட்கள் வெளியில் வந்து ஹெல்ப் பண்ணுறது, வெளில வந்து அவங்களுக்கான லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் டிவி நாள் போக போக ஒரு மாதிரி போர்டமாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை உங்களுக்கும் இருக்கா? எந்த இடத்துல விஜய் டிவியும் சன் டிவி, அதாவது எந்த இடத்துல விஜய் டிவி மிஸ் பண்ணுறாங்க, எந்த இடத்துல சன் டிவி அதை யூஸ் பண்ணி மேலே வராங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்ல, அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓவராலாக இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.